விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு. தமிழிசை சௌந்தரராஜன் பேட்டி. சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாடு முழுவதும் 80,000 விநாயகர் சிலைகளுக்கு அனுமதி. சென்னையில் 1,500 இடங்களில் அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் பழைய இடங்களில் தான் வைக்க வேண்டும் என்று கெடுபிடி செய்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் விநாயகர் சிலைகளை வைப்பார்கள். சிலைகளுக்கான கட்டுப்பாடுகள் ஏன்? கெடுபிடிகளை விட்டு சிலைகளை வைக்க அரசு அனுமதிக்க வேண்டும். விநாயகர் சிலைகள் மட்டும் வைப்பதில்லை, இரத்த தானம், அன்னதானம், மருத்துவ முகாம் என சேவை மனப்பான்மையுடன் நடக்கிறது. இப்போதே கட்டுப்பாடுகளை விதித்து உங்கள் இந்து மத உணர்வை பதிவு செய்யாதீர்கள் என்று கூறினார். விஞ்ஞானபூர்வமான முன்னேற்றங்களை எதுவும் சொல்லவில்லை என்றும் எதை எடுத்தாலும் குறை சொல்வதா என்று கேட்டார். மேலும் அனுராக் தாகூர் நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்கிறார். முன்னோடியாக தகவல் இருப்பதாகவும் கூறுகிறார். மெய்ஞானமும் விஞ்ஞானமும் ஏற்கனவே இணைந்துதான் இந்திய நாட்டில் பரிமாண வளர்ச்சியில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ராமர் என்ன இன்ஜினியரா என்று கேட்டனர். அதன் பின்னர் ராமர் பாலம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது என்றார். இந்தியாவில் மோடி அரசு வான்வெளியில் என்ன முன்னேற்றம் அடைந்து உள்ளது என்பதை பாருங்கள். அனுராக் தாகூர் பேசுவதை விட்டு முன்னேற்றத்தை பாருங்கள் என்றார். தூய்மை பணியாளர்கள் பிரச்சினைகளை அரசு சரியாக கையாண்டு அவர்களுக்கு என்ன தேவையோ தீர்த்து வைக்க வேண்டும். இளநிலை ஆசிரியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் உட்பட போராட்டங்களை அறிவித்து உள்ளனர். இவற்றுக்கெல்லாம் தமிழக முதல்வர் தீர்வு காண வேண்டும் என்று கூறினார். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
தமிழகம் முழுவதும் 80,000 விநாயகர் சிலைக்கு தான் அனுமதி. சென்னையில் 1,500 இடங்கள்லாம் அனுமதி. ஆனால் பழைய இடத்துல தான் வைக்கணும், புதிய இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு கெடுபிடி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் இளைஞர்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல விநாயகர் சதுர்த்தி சிலைகள் வைப்பது இயல்பு. தெலுங்கானாலும் அதுக்கு நிறைய அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே ஏன் அதை கட்டுப்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போவே விநாயகர் சதுர்த்தியோட சிலைகளுக்கான கட்டுப்பாடு ஏன் விதிக்கப்படுகிறது? அது ஒரு நடைமுறை பழக்கம். நிறைய விநாயகர் வைப்பது எல்லோரின் பழக்கம். போன வருடம் மாதிரி அதே இடத்துல வைக்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதனால அரசாங்கம் இந்த கெடுபிடிகளை எல்லாம் விடுத்து அந்த நம்பிக்கை இருக்கின்ற இளைஞர்கள் எந்தெந்த இடத்துல விநாயகர் சதுர்த்தி சிலை மட்டும் இப்போ வைக்கிறது இல்லை, அன்னதானம் செய்கிறாங்க, ரத்த தானம் செய்கிறாங்க, மருத்துவ முகாம்கள் அதில் செய்கிறாங்க. ஒரு சேவை மனப்பான்மையோடு அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. அதனால் அதில் இப்பொழுதே கட்டுப்பாடு விதித்து உங்கள் இந்து மத உணர்வை மறுபடியும் நீங்கள் பதிவு செய்யாதீர்கள் என்று அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், நிலவெடுக்கு சென்ற முதல் நபர் அனுமன் என பள்ளி மாணவர்கள் தவறான ஒரு கருத்தை வந்து அனுராக் தாக்கூர் கொடுத்திருக்காரு. அறிவியல் கட்டுத்தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி
இல்லை, அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து விஞ்ஞான பூர்வமான முன்னேற்றங்களை இனிமே எதுவுமே சொல்லலை.
ஆனா அதுக்கு முன்னால நம்மளோட இதிகாசங்கள்ல இப்படி பதிவு இருக்குன்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு? பதிவு இருக்க தானே செய்யுது. ஆனா அதுக்கப்புறம் வந்த விஞ்ஞான முன்னேற்றங்களையோ இல்லைன்னா விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையோ அவர் என்ன குறை சொல்லலை. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலேயே இப்படிப்பட்ட தகவல்கள் நமக்கு இருக்குன்னு சொல்றதுல தவறு இல்லையே. அதனால எது எடுத்தாலும் நீங்க இப்படியே குறை சொல்லிக்கிட்டு போனா சொல்லுங்க, அவர் அந்த அவரோட நம்பிக்கை இருக்கு, அதை சொல்றாரு. அதற்கு அப்புறமா ஏன்னா இதிகாசங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு தகவல் இருக்கா இல்லையா? முன்னேற்பட அவங்களுக்கு முன்னோடி அப்படி ஒரு தகவல் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
அவர் என்ன சொல்றாரு, இதிகாசமும் அறிவியலும் ஒரே மாதிரி ஒரே அறிவியல் வந்து அறிவு
இல்லை, அப்படி கிடையாது. அதாவது மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஏறக்குறைய இணைந்துதான் இந்த இந்திய நாட்டில் ஒரு பரிமாண வளர்ச்சியில வளர்ந்து கொண்டிருக்கிறது. ராமன் என்ன இன்ஜினியரானு கேட்டவர் தான். ஆனா அதுக்கப்புறம் அங்கே வந்து ராமர் பாலம் இருக்கிறதுக்கான அத்தனை அடையாளங்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால நம்பிக்கை இருக்கிறது. சில இடங்களில் விஞ்ஞானபூர்வமாக இப்போ கம்பராமாயணத்துல இலங்கை வருது, சீதை வராங்க, ராமன் வராரு, அனுமன் வராங்க. இன்னைக்கு நாம அதை தடங்களெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். சீதை இருக்குது, அசோகவனம் அங்கே இருக்குது. ஆக இது நடந்ததை இப்போது அன்னைக்கே இருந்தது, அன்னைக்கு வந்து ஒப்பிட்டு பார்க்கறதுல தவறு இல்லை. யாருமே உடனே மூட நம்பிக்கையை இந்த அரசாங்கத்துல தான் இன்னைக்கு நிலவுக்கு விண்வெளி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதனால நீங்க தான் 10ஆம் பஸ்லயே பேசிட்டு பேசிட்டு முன்னேற்றத்தை கொண்டு வராம இருந்தீங்களே தவிர, இன்னைக்கு ட்ரோன் தெற்காசிய நாடுகள்ல 30,000 ட்ரோனுக்கு மேல இந்திய ட்ரோனுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆக என்ன முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறதுன்றதை பாருங்க. மோடி அரசுல வான்வெளியில என்ன முன்னேற்றம் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. அவர் அனுராக் தாக்கூர் சொல்லிட்டாருன்னு அப்படி சொல்லிட்டு இருக்கிறத விட அது எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்றதுல தப்பு இல்லைன்றது எனக்கு கருத்து.
மேடம், அதே போல இந்த தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டு உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ஆனா சென்னையில் தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டம் நடத்த வேண்டுமா, வேண்டிய தேவை இருக்கான்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம்.
இல்லை, இதை வந்து தூய்மை பணியாளர்களின் பிரச்சனையை தயவு செய்து இந்த அரசாங்கம் சரியான கையாண்டு அவர்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கிறதோ அதான் சரியாக அவர்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்பது எனது கருத்து. நீங்க பாத்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, இப்ப இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஆரம்பித்திருக்கிறாங்க. ஆக எல்லாருமே அங்கன்வாடி ஊழியர்கள், ஆக எல்லோருமே போராட்டங்களை ஆரம்பிக்கும் பொழுது இடைநிலை ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை. தூய்மை பணியை நான் கேட்கிறேன், நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன செஞ்சீங்க, என்ன சொன்னீங்க, அதையாவது நிறைவேற்றணும்ல. அப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் தேவையானவர்களாக இருந்தார்கள், இங்க தேவையற்றவர்களாக இருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பும் இல்லைன்னு அன்னைக்கு நான் அந்த வரலட்சுமியோட இறப்புல நான் பார்த்தேன். அதனால தயவு செய்து எனக்கு எல்லாத்தோட வருத்தம் என்னன்னா, இங்க தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் சினிமா போறாரு, ஷாப்பிங் போறாரு. உண்மையில அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் மிக வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இதே போல பிஜேபியில இருக்கக்கூடியவர்கள்
இந்தியா கூட்டணி துணை ஜனாதிபதி வேட்பாளர் சென்னைக்கு வந்து எல்லாருமே ஆதரவு திரட்டுது. அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரும் வருவாரா?
இல்லை, அவர் ஏற்கனவே எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால் அவர் எல்லா இடங்களையும், அது மட்டும் இல்லை, மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் மரியாதைக்குரிய முதலமைச்சரை தொடர்பு கொண்டு ஏற்கனவே அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு ஆதரவை கேட்டார்கள்.
இல்ல, அவர் நேர்ல வருவாரா மேடம்?
இல்லை, அவர் ஆதரவு கேட்டிருக்காங்க. நீங்க அவர் பேரை சொன்னவொடனே எங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு ஏற்கனவே ராஜ்நாத் சிங் ஆதரவு கேட்டது தானே, முகமூடி அணிந்து கொண்டு வருகிறார்னு சொல்றீங்க. அதனால ஏற்கனவே ஆதரவு கேட்டிருக்கிறார்கள், எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர் தான் ஆதரவு கேட்டிருக்கிறார்கள்.
அதே போல இந்த வாட்டி நடந்த தவெக மாநாட்டுல விஜய் வந்து அதாவது திமுக மேலேயும் பாஜக மேலேயும் எதிர்வழிகளை கூர்ந்து விமர்சிச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் மோடி வந்து மக்களை கவனிப்பதை விட சிறுபான்மையினர் ஒருத்தருடைய வந்து முன்னெடுப்பு காட்டியிருக்காரு. நீட்டு, அதே மாதிரி நீட்டு போன்ற விஷயங்கள்ல வந்து அவர் வந்து செவி சாய்க்க மாட்டார் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்லை, நான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லிட்டேன். சோஃபியா குரேஷி யார் தெரியுமா? அவங்க வந்து ஒரு இராணுவ அதிகாரி, இஸ்லாமிய மதத்தை சார்ந்த இராணுவ அதிகாரி. ஆபரேஷன் சிந்தூரை பத்தி இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் சொன்னவங்க அவங்க. ஆக இராணுவம் வரைக்கும் நம்ம இஸ்லாமிய சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரர்கள், minority PM minority improvement point அஜெண்டான்னு ஒன்று இருக்கு. 15 அதில் வந்து எப்படி மைனாரிட்டிஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு அஜெண்டா இருக்கு, ஒரு திட்டம் இருக்கு. ஆக மரியாதைக்குரிய பாரத சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு தான் சொல்றார், எல்லோருக்குமான இணைந்ததுன்னு தான். ஆனா சும்மா விஜய் ஏதோ சொல்லணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார். விஜய்கிட்ட சர்டிபிகேட் வாங்கி தான் சிறுபான்மையினரை நாம அவங்ககிட்ட ஆதரவா இருக்குமா இல்லையான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றது எனக்கு.
அதிமுக பிஜேபி
அண்ணாமலையிடம் பதக்கம் வாங்குறதுக்கு டிஆர்பி ராஜாவுடைய பையன் மறுத்துட்டாரு. என்ன மாதிரியான
இல்லை, இதை மாதிரி நிகழ்வுகளை ஒரு நிகழ்வுகள் கவர்னராக இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், சீஃப் கெஸ்ட்னு வந்த உடனே அந்த கல்வி நிறுவனங்கள் அவர்களை அவர்களின் தகுதிக்கு ஏற்ப தான் சீஃப் கெஸ்டாக கூப்பிடுறாங்க. சீஃப் கெஸ்டாக கூப்பிடும் பொழுது அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது அந்த நிகழ்வுகளை நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்கும் உரிமை, அதே நேர கடமை, அதே நேரத்தில் அங்கே விருது வாங்குபவர்கள் கடமை. தனிப்பட்ட உணர்வுகளை வெளிக்காட்டுவது சரியானது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாவற்றிலும் அரசியல் செய்வார்கள், கல்வி நிறுவனங்களிலும் அரசியல் செய்வார்கள் என்பதை மறுபடியும் நிரூபித்திருக்கிறார்கள். இத்தகைய காழ்ப்புணர்ச்சி அரசியலை தயவு செய்து கைவிட வேண்டும். அது அவரை முதல் டிஆர்பி ராஜா அவங்க மகனை கூப்பிட்டு, தம்பி நாம இப்படி பாராபட்சமா ஸ்கூலுக்கு வரும்போதெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று அறிவுரை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி தம்பி.
எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய மீட்டிங் ஆம்புலன்ஸ் போறது, அது தடுக்கப்படுறது, இல்ல அதுக்குள்ள பேஷண்ட் இருக்காங்கன்னு சொல்லி இந்த மாதிரி
இல்லை, அதில் எனக்கு ஆம்புலன்ஸ் போச்சு தான் என்னன்னு அதெல்லாம் பார்க்கல. நான் பார்த்தா நான் சொல்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.